நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஷாம், ஷாம், இப்ப உங்களால என் கூட கொஞ்சம் வெளியில வர முடியுமா?
ஏன், என்னாச்சு Shruti? என்ன விஷயம்?
எனக்கு உங்களோட உதவி தேவை. அது வந்து இப்ப நான் ஒரு லாயரை பாக்குறதுக்காக போறேன். அவர் ஏதோ ப்ராப்பர்ட்டி பேப்பர்ஸ் அது இதுன்னு என்கிட்ட சொன்னாரு. இந்த மாதிரி விஷயம்லாம் என்னை விட உங்களுக்கு தானே நல்லா தெரியும். அதனால நீங்களும் என் கூட வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். என்னாச்சு? ஏன் இப்படி பாக்குறீங்க? எனக்கு உதவி பண்ண போறீங்களா இல்லையா?
Shruti, நிச்சயமா நான் உதவி செய்யறேன். நீங்க ஒரு வேலை பண்ணுங்க, நீங்க வெளியில போய் வெயிட் பண்ணுங்க, நான் இப்போ வந்துடுறேன்.
சரி
ஆமா ராணியம்மா, ஒரு சின்ன வேலை விஷயமா நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்துடுறேன். அர்ஜென்ட்டா ஒரு கிளைண்ட்டை பார்க்கணும்.
சரிங்க. ஹரிபிரகாஷனே, கதவு ஏன் திறந்திருக்கு? சரியானவரு கதவை திறந்து போட்டுட்டு போயிட்டாரு.
நீங்க வாங்க Shruti, நம்ம போய் டாக்ஸியை பிடிச்சுக்கலாம்.
சரி, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
இவரு ஏதோ கிளைண்ட்ட பார்க்க போறதா சொன்னாரு. அப்புறம் Shruti ஏற்கனவே கிளம்பிட்டாங்களே, அப்புறம் ஏன் ரெண்டு பேரும் ஒன்னா?
முதல் பரீட்சையில நீங்க பாஸ் பண்ணிட்டீங்க Shruti. ஆனா Ashwin ஓட போன் காலை பத்தி மட்டும் நீங்க என்கிட்ட எதுவும் சொல்லல.
எனக்கு எதுவும் வேண்டாம், நான் இப்ப வீட்டுக்கு போகணும்.
என்ன விஷயம் Shruti? ஏன் நீங்க இவ்வளவு டென்ஷனா இருக்கீங்க? நீங்க இந்த மாதிரி முகத்தை வச்சுட்டு வீட்டுக்கு வந்தீங்கன்னா அப்புறம் எல்லாரும் 1000 கேள்வி கேட்பாங்க. Shruti, நீங்க இந்த டீயாவது குடிக்கலாம்ல, உங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப நான் உங்களை
நீங்க என்ன இன்னைக்கு லாயர் கிட்ட கூட்டிட்டு போனீங்க. இப்போதைக்கு என்னால மட்டும்தான் உங்களுக்கு உதவி பண்ண முடியுங்கிற விஷயம் உங்களுக்கும் புரிஞ்சிருச்சு. அப்புறம் உங்ககிட்ட நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? எனக்கு உங்களை பத்தி எந்த அளவுக்கு தெரியுமோ, ஐ மீன் உங்களுக்கு இவ்வளவு தெரியும்னு நினைச்சேன். ஆனா உங்களுக்கு கூட இந்த அளவுக்கு கோபம் வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
அவர் என்னோட வாழ்க்கையவே அழிச்சிட்டாரு. கோவம் வர்றது நியாயமான ஒண்ணு தானே?
இவ்வளவு கோவமா? ஆனா இப்ப வரைக்கும் அந்த போன் காலை பத்தி நீங்க எதுவும் என்கிட்ட சொல்லல.
இன்னைக்கு Ashwin ஓட வாழ்க்கையில இப்படிலாம் நடக்குதுன்னா அது எனக்கு பண்ண பாவத்துக்காக தான் இருக்கும். நான் உங்ககிட்ட முதல்லயே சொன்னல, Ashwin ஐ யாரோ கிட்னாப் பண்ணிருக்காங்க. இந்த விஷயம் வீட்டுல யாருக்கும் தெரியாது. அப்புறம் இதை பத்தி நான் வீட்டுல சொல்லவும் முடியாது. எனக்கு ஒரே பிரச்சனையா இருக்கு. ஆனா ஏன் கிட்னாப் பண்ணாங்க, அவங்களுக்கு என்ன வேணும் தான் எனக்கு தெரியல.
ஆனா Shruti, இந்த மாதிரி வேலையை யார் பண்ணிருப்பா? உங்களுக்கு யார் மேலையாவது சந்தேகம் இருக்கா என்ன?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. யாரா வேணும்னாலும் இருக்கலாம். யாரா இருந்தா என்ன? இப்ப வீட்டுல உள்ளவங்க கிட்ட Ashwin கிட்னாப் பண்ணதை பத்தி நான் சொன்னேன்னா அவங்க Ashwin ஐ கொலை பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா நான் அந்த மாதிரி நடக்க விட மாட்டேன். நான் பண்ற ஒரு தப்பால என் மொத்த பிளானுமே கொலாப்ஸ் ஆயிடும். இன்னைக்கு கூட Ashwin எனக்கு கால் பண்ணப்போ அவர் என்ன சொல்ல வராருங்கிறத கேட்கறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணேன். ஆனா கடைசி நேரத்துல கால் கட் ஆயிடுச்சு. என்ன, நான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி என்ன முறைச்சு பார்த்துட்டு இருக்கீங்க? நான் எந்த தப்பும் பண்ணல ஷாம். நீங்களும் தானே குடும்பத்துல எல்லாரும் ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. என்ன அந்த மாதிரி பாக்காதீங்க.
Shruti நில்லுங்க. Shruti,
அந்த Shruti செத்துட்டா. நான் இதுக்கு முன்னாடி இப்படி இல்லை. ஒரு சில நேரத்துல எனக்கே தோணும், நான் பழைய Shruti இல்லைன்னு தோணும். அந்த Ashwin தான் என்னை இப்படி மாத்திட்டாரு. இந்த பணம், சொத்து இதெல்லாம் இதுக்கு முன்னாடி எனக்கு முக்கியமா தோணுதே இல்லை. ஆனா இப்ப நான் கண்டிப்பா சுயநலமா மாறணும். என்னோட குடும்பம், என் அப்பா அம்மா அக்காவை பத்தி யோசிச்சாகணும். இந்த காரணத்தினாலதான் நான் புது Shruti யா மாறினேன்.
இத பத்தியெல்லாம் நான் எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும்? நீங்க இறக்கப்படுவீங்க. சொல்ல போனா உங்களால புரிஞ்சுக்க கூட முடியாது.
Shruti, நீங்க இந்த விஷயங்களை எல்லாம் என்கிட்ட ஏன் சொல்றீங்க தெரியுமா? ஏன்னா உங்களுக்கும் இந்நேரம் ஒரு உண்மை புரிஞ்சிருக்கும். லேட்டானாலும் உங்க மனசுக்கு புரிஞ்சிருச்சுல Shruti. நான்
நீங்களா? நீங்க ஒண்ணும் நல்லவர் இல்ல. உங்களையும் நான் அடியோட தான் வெறுக்கிறேன். இன்னைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கேன்னா அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் தானே காரணம். உங்களுக்கும் அவருக்கும் எந்த வித்தியாசமும் இல்ல.
போதும், நிறுத்துங்க Shruti. இவ்வளவெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமும் கூட நீங்க அந்த Ashwin கூட என்ன கம்பேர் பண்ணி பேசுறீங்க? அந்த Ashwin இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு என்ன கொடுத்தான்? வெறுப்பு மட்டும்தானே? ஆனா என்ன எடுத்துக்கோங்க, ஆரம்பத்துல இருந்து உங்களை நான் உயிருக்கு உயிரா நேசிச்சிருக்கேன். என் காதலுக்கு அளவே இல்லை. ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க Shruti, எனக்காக. இது வரைக்கும் ரொம்ப நாள் என்னை காக்க வச்சிட்டீங்க Shruti, அதெல்லாம் போதும். ஆனா இப்ப என் வாழ்க்கையும் மாறும்னு தோணுது. ஏன்னா இப்பவாவது என்னை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிருக்கீங்கல்ல.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Shruti, thank God. நான் எவ்வளோ டென்ஷன் தெரியுமா? ஐ மீன், நான் டென்ஷனோட கோர்க்கு போயிட்டேன். I'm sorry. ஆ, இப்போ சொல்லுங்க. ஏய் சொல்லுங்க, what happened? Can you show me?
Shruti சொல்லுங்க, என்ன ஆச்சு?
நடந்த எல்லாத்தையும் ஒண்ணு விடாம நான் ஷாம் கிட்ட சொல்லிட்டேன். இது தவிர எனக்கு வேற வழி தெரியல. அதுவும் இல்லாம அந்த ஷாமுக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. ஏன்னா இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறதே அவர் தானே. அவருக்கு முதல்ல இருந்து எல்லாமே தெரியும். ஆனா இதுல ஒரு நல்ல விஷயம் இருக்கு. அவருக்கு இப்ப என் மேல நம்பிக்கை ரொம்ப அதிகமா இருக்கு.
1 மினிட். அப்படின்னா நடந்த எல்லா ட்ராஷ் இதெல்லாமே
பிளான் பண்ணி தான் நடந்திருக்கு. எப்படி நடக்கும் நான் நினைச்சேனோ அந்த மாதிரி தான் எல்லாம் நடந்திருக்கு.
Shruti, இப்பதான் நான் போய் செக் பண்ணேன். மாமா வெளியில போகிறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காரு. அப்புறம் அக்காவும் ரூம்ல தான் இருக்காங்க. நீங்க என்ன பண்ணணும்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல?
நல்லா ஞாபகம் இருக்கு. அக்காவும் மாமாவும் ரூம்ல இருக்காங்கன்னு நீங்க சொன்னீங்க. அதுக்கப்புறம் ஷாம் அங்கிருந்து கிளம்புன கொஞ்ச நேரத்துல நான் அக்கா கிட்ட போய் பணம் கேட்டேன். அதை ஷாம் பார்த்துட்டாரு. நான் பணத்தை கொண்டு போய் அந்த ஆள்கிட்ட கொடுக்கும்போது ஷாம் என்னை ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருந்தாரு. அந்த விஷயமும் எனக்கு நல்லா தெரியும். அந்த வேலையை பண்ணதுக்காக நீங்க அந்த ஆளுக்கு பணம் கொடுத்துட்டீங்க.
ரொம்ப நன்றி சார்.
அம்மனும் நமக்கு துணையா இருக்காங்கன்னு தான் சொல்லணும். சரியான நேரத்துக்கு அக்கா ரூம்ல இருந்து வந்து அந்த சத்தத்தை நான் கேட்டுட்டேன். இது எல்லாம் பண்ணது ஷாம் தாங்கிற விஷயம் எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. என்ன சத்தம் அது? Ashwin, நீங்க எங்க இருக்கீங்க?
எனக்கு திரும்ப திரும்ப ஏதோ ஒரு ட்ரெயின் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. ஏதோ ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கேன்னு நினைக்கிறேன். அப்புறம் மறுபடியும் மறுபடியும் கோவில் மணி சத்தமும் கேட்டுக்கிட்டே இருக்கு.
Shruti, நீங்க இன்னும் கிளம்பலையா?
ஆம் அக்கா, அது வந்து நான் கிளம்பணும் தான் இருந்தேன். ஆனா திடீர்னு எனக்கு இந்த சத்தம் கேட்டுச்சு. என்னக்கா இது?
தெரியல Shruti, நான் அவர்கிட்ட நல்ல பாட்டு சீடியா வாங்கிட்டு வர சொன்னேன். ஆனா என்ன வாங்கிட்டு வந்தாருன்னு தெரியல. இதுல என்னடான்னா ட்ரெயின் சவுண்டு, ஏதோ கோயில் சவுண்டெல்லாம் கேட்டுட்டு இருக்கு. நான் இந்த மாதிரி பாட்டு எல்லாமே என் குழந்தைக்கு போட்டு காட்ட முடியும்?
அக்கா, இத மாமாவை கொண்டு வந்தாரு?
ஆமா, எனக்கு இப்ப புரிஞ்சிடுச்சு. ஒருவேளை இந்த சிடி மாறி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த மாதிரி நேரத்துல மெலடி சாங்ஸ் எல்லாம் கேட்டா அது வயித்துல வளர்ற குழந்தைக்கு ரொம்ப நல்லதா.
சரிங்கக்கா, நீங்க பாட்டு கேட்டுட்டு அப்படியே ரெஸ்ட் எடுங்க. நான் வெளில போயிட்டு வந்துடுறேன்.
இது நான் கேட்ட சத்தமாச்சே. Ashwin கூட போன்ல பேசும்போது இந்த சவுண்ட் தானே கேட்டுச்சு. நான் அந்த இடத்த கண்டுபிடிக்க கூடாதுங்கிறதுக்காக ஷாம் இப்படி எல்லாம் பண்றாரா என்ன?
Hello Shruti.
Hello Krish, இப்பதான் நான் அக்கா ரூம்ல அதே சவுண்டை கேட்டேன். Ashwin ஓட போன்ல பேசும்போது கேட்டுச்சு அதே சவுண்ட். அதுக்கு அக்கா என்ன சொன்னாங்கன்னா, அந்த சீடியை ஷாம் தான் வாங்கிட்டு வந்தாராம். அப்புறம் இப்பதான் Ashwin ஓட லாயர் எனக்கு கால் பண்ணாரு. ஏதோ சில பத்திர விஷயமா எனக்கு ஏதோ தப்பு நடக்குதுன்னு தோணுது கிரிஷ்.
But Shruti, what we gonna do?
என்ன பண்ணணுங்கிறத ஏற்கனவே டிசைட் பண்ணிட்டேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.
But what's happening here?
நீங்க எனக்கு உதவி பண்ணணும். நான் Ashwin ஓட லாயர் இப்ப பார்க்க போறேன். ஏதோ சொத்து பத்திரத்துல கையெழுத்து போடணும்னு சொன்னாரு. என்னை விட இதை பத்தி எல்லாம் உங்களுக்கு தானே நல்லா தெரியும். அதனால நீங்களும் என் கூட வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆனா Shruti, நீங்க லாயர் கிட்ட போய் சில பேப்பர்ஸ்ல சைன் பண்ணி வந்திருக்கீங்களே, ஒரு வேளை மாமா அந்த பேப்பர்ஸை யூஸ் பண்ணி வாவினை ஹர்ட் பண்ண ட்ரை பண்ணாருன்னா அப்ப என்ன பண்ண போறோம்?
ஆனா ஷாமுக்கு தெரியாத விஷயம் ஒண்ணு இருக்கு. ஏற்கனவே Ashwin ஓட லாயர் மிஸ்டர் ராய் கிட்ட நான் பேசிட்டேன். எனக்கு அவரை நல்ல அடையாளம் தெரியும். ஆனா இன்னைக்கு நான் மீட் பண்ணவரு Ashwin ஓட வக்கீல் இல்ல. அதனால அந்த பத்திரம் டூப்ளிகேட்டுன்னு தெரியும்.
ஓ,
கிரிஷ், ஏதாவது ஒரு பொய் சொல்லி அக்கா கிட்ட திரும்ப அந்த பணத்தை நாளைக்கு கொடுக்கணும். அப்பதான் ஒரு பொய்யவாது நாம இல்லைன்னு பண்ண முடியும். ஆனா இது வரைக்கும் Ashwin ஐ பத்தி நம்மளால எதுவுமே தெரிஞ்சுக்க முடியல. போன்ல அவர்கிட்ட நான் பேசினானா அவர் எங்க இருக்காருன்னு கண்டுபிடிக்க முடியல. இன்னும் எத்தனை நாள் இப்படியே இருக்க போறேனோ எனக்கு ஒண்ணுமே புரியல.
இங்க பாருங்க Shruti, ஏற்கனவே முதல் ஸ்டெப்பை எடுத்துட்டோம். நீங்க வேணா பாருங்க, மாமா ரொம்ப சீக்கிரத்துல நம்மள பாவின் கிட்ட கூட்டிட்டு போவாரு. நம்ம பிளான் சீக்கிரமே சக்சஸ் ஆகும்.
பிளான் வேலை செய்யும்னு எனக்கு நல்லா தெரியும் Shruti. ஆனா டைம் தான் நிறைய எடுத்துக்கிட்டீங்க. ஆனா இன்னைக்கு நான் உங்க முகத்துல ஒரு அற்புதமான உணர்வை பார்த்தேன். அந்த உணர்வுக்காக தானே நான் இவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருந்தேன். இவ்வளவெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமும் கூட என்னை ஏன் அந்த Ashwin கூட ஒப்பிட்டு பேசுறீங்க? அந்த Ashwin இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு என்ன கொடுத்தான்? வெறுப்பை மட்டும் தானே. ஆனா என்ன எடுத்துக்கோங்க, நான் உங்களை உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன் Shruti.
ரொம்ப சீக்கிரத்துல Shruti, உங்களோட கனவுகள் எல்லாத்தையுமே நான் நிறைவேற்ற போறேன். பணம், நிம்மதியான வாழ்க்கை, பழி வாங்குறது எல்லாமே. அந்த Ashwin உங்க வாழ்க்கையை விட்டு நிரந்தரமா போற நாள் ரொம்ப தூரத்துல இல்ல. ஆனா இது எல்லாத்துக்கும் நடுவுல உங்களுக்கு நெருக்கமா இருக்க போறது நான் மட்டும்தான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மழை பெய்யும் போதும் நனையாத யோகம், இது என்ன மாயம் யார் செய்ததோ? நடக்கின்ற போதும் நகராத தூரம், இது என்ன கோலம் யார் சொல்வதோ? இது மின்னலா இல்லை தென்றலா, அறியாமலே அலைபாயுதே.
ஓ, இது வண்ணமா இல்லை வன்மமா, விளங்காமலே விளையாடுதே. மழை பெய்யும் போதும் நனையாத யோகம், இது என்ன மாயம் யார் செய்ததோ? சில நேரம் மயிலிறகால் வருடிவிடும் புனிதமிது, பகலிலே தாயை போல தாலாட்டும் காதலே, இரவிலே பேயை போல தலை காட்டும் காதலே. மழை பெய்யும் போதும் நனையாத யோகம், இது என்ன மாயம் யார் செய்ததோ?
Shruti!